jayamravi அவரோட சோஷியல் மீடியாஸில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு, அதுவும் 5 பேஜஸ்க்கு. அது ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போர் அடிச்சிரும். அதில் இருந்த கொஞ்சம் மெயினான விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். என்னோட ப்ரைவேட் லைஃப் இவ்வளோ சர்ச்சையாகும் அப்படின்னு நான் நினைக்கல. இவ்வளோ நாள் நான் அமைதியாக இருந்தது நான் ஒரு வீக்கானவன் அப்படின்னு கிடையாது. It was survival. என்னுடைய தன்மானத்தை பாதிக்கிற மாதிரி பேசப்படுறப்போ நான் பேசி தான் ஆகணும். ஏன்னா இதுக்கு பின்னாடி நான் அனுபவித்த காயம், வலி எல்லாம் உங்களுக்கு தெரியாது. என்னோட பேரண்ட்ஸ் கூட நேரில் பார்க்காம நிறைய வருஷம் நான் இருந்திருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில தான் நான் அகப்பட்டிருந்தேன். இந்த கரியர் நான் கஷ்டப்பட்டு கிடைச்சது. வேற யாரும் அது உரிமை கொண்டாட முடியாது. என்னோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் இதை பத்தி நான் பேசி எடுத்த ஒரு முடிவு தான் டிவோர்ஸ். நான் அமைதியா இருக்கிறனால என் மேல தப்பு இருக்கு, அதான் இதை பத்தி நான் பேசல அப்படின்னு பேசப்படுது. ஒரு மனிதனா நான் ஒரு கெட்டவன் அப்படின்றது மட்டும் இல்லாம நான் ஒரு நல்ல அப்பா இல்லை அப்படின்னும் என்ன போர்ட்ரே பண்றாங்க. இதெல்லாம் உண்மை கிடையாது. நான் அந்த வீடு விட்டு வர்றப்போ ஆர்த்தி இனிமே என் எக்ஸ் தான் அப்படின்றது முடிவாயிருச்சு. என் கடைசி மூச்சு வரைக்கும் அப்படிதான் இருக்க போகுது. நான் பசங்களை பார்த்துக்கல அப்படின்னு என்னோட எக்ஸ் ஒய்ஃப் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. நாங்கள் செப்பரேட் ஆனதுக்கு அப்புறம் பசங்களை எனக்கு காட்டவே இல்லை. அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனது கூட கார் ரிப்பேர் இன்சூரன்ஸ்க்கு என் சைன் தேவைப்பட்டப்ப தான் எனக்கே தெரிய வந்துச்சு. எந்த ஒரு அப்பாக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது. நான் என்னுடைய எக்ஸ் மனைவியை தான் விட்டுட்டேன், என் பசங்களை கிடையாது. அவங்க எப்பயுமே என்னோட பசங்க தான். நீயும் உன் ஃபேமிலியும் கண்டிப்பா ஒரு நாள் என் அருமை தெரிஞ்சுப்பீங்க. என்னோட ஏர்னிங்ஸ், என்னோட சோஷியல் மீடியா, என்னோட கரியர் செட், இன்னும் நிறைய விஷயங்கள் என்னோட எக்ஸ் மனைவி அண்ட் அவங்க ஃபேமிலி கிட்ட தான் ட்ராப்பா இருந்துச்சு. என்னோட பேரண்ட்ஸ்க்கு நான் 5 இயர்ஸா என்னோட ஏர்னிங்ஸ் எதுவுமே கொடுக்க கூட அவங்க விடலை. காதலுங்கிற பேர்ல இதை எல்லாமே அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிற நிறைய பேருக்கு இதெல்லாமே தெரியும் நான் எவ்வளோ சஃபர் பண்ணியிருக்கேன்னு. எக்ஸ் ஒய்ஃபோட அம்மா மல்டி க்ரோர்ல லோன் எடுத்தப்போ என்னதான் சாட்சியா கையெழுத்து போட வச்சாங்க. அவங்களுக்கு என் காசு, கையெழுத்து இது மட்டும்தான் வேணும். இந்த வாழ்க்கையில தான் நான் 16 வருஷமா வாழ்ந்துட்டு இருந்தேன். நான் ஒன்று கிளியரா சொல்றேன் என்னோட எக்ஸ் ஒய்ஃப்க்கு, உன்னோட கேம் இதோட ஸ்டாப் பண்ணிக்கோ. என் பசங்க கூட எப்பயுமே நான் ரிலேஷன்ஷிப்ல தான் இருப்பேன். உன்னை இனி கோர்ட்ல மட்டும்தான் நான் சந்திப்பேன், அதுவும் டிவோர்ஸ் ப்ரொசீடிங்ஸ்க்கு மட்டும்தான். என்ன இவர் கெனிஷா பத்தி எதுவுமே பேசலன்னு நினைக்கிறீங்களா? லாஸ்ட்ல அவங்கள பத்தி தான் பேசியிருக்காரு. ஆரம்பத்துல நல்ல ஒரு தோழியா இருந்து என்னை தளர விடாம இன்னைக்கு என்னோட லைஃப் லைனா மாறிட்டாங்க. நான் என்னோட வீட்டுல இருந்து செருப்பு கூட போடாம கையில காசு இல்லாம ஒரு நைட் சூட்ல மட்டும் வெளியே வந்தப்போ என்னை சப்போர்ட் பண்ணதே கெனிஷா தான். நான் பட்ட கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாமே இவங்க பார்த்துருக்காங்க. அவங்க கேரக்டரையோ ப்ரொஃபஷனையோ தப்பா பேச நான் அனுமதிக்க மாட்டேன். அவங்க ஒரு தெரபிஸ்ட், நல்ல சிங்கர் கூட. என் கஷ்டத்தை அவங்கள்ட்ட சொன்னப்போ அவங்க சொன்ன ஃபர்ஸ்ட் விஷயம், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், தெரபிஸ்டா இல்லை, உங்களோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா. இதை பத்தி நான் பேசுறது இதுதான் கடைசியா இருக்கும். என் கூட இருக்கிறவங்களுக்கும் எனக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரியும். அவங்களும் என்னோட டிசிஷன்ல ஹாப்பி தான். நான் எடுத்த இந்த முடிவில் நான் ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கேன் அப்படின்னு அவரோட சோஷியல் மீடியாஸ்ல போஸ்ட் போட்டிருக்காரு.